வணக்கம். அருணகிரியாரின் திருப்புகழ். ஏறு மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. அருணகிரியாரின் சிறப்புமிக்க பாடல்களில் இதுவும் ஒன்று. ஆறுமுகத்தை பற்றி ப பாடுறாரு. அவருக்கு எங்கே முருகன் காட்சி கொடுத்தாரு? திருவண்ணாமலையில் தானே அவர் பாடுறாரு. இங்கே திருவண்ணாமலையை பற்றி பாடுறாரு. ஆறுமுகத்தோனின் அருளை ஆறு விதமாக விவரிக்கும் பாடல். பொதுவாக நம்ம ஒருத்தர் முகத்தை பார்த்தோன்னா ஒரு சந்தோஷமாக இருக்காங்களா, கோபமாக இருக்காங்களா, கடுப்பாக இருக்காங்க கண்டுபிடிச்சிடோம்ல. ஏதோ முகத்தை வச்சு தான் அவருடைய உணர்வுகளை நம்ம புரிஞ்சு கொள்கிறோம். ஆனால் இங்கே முருகனுடைய திருமுகங்கள் ஆறு திருமுகங்களை வைத்து இந்த முகம் இப்படி சூரரை வதைத்தது, இந்த முகம் வள்ளியை மணம் பண்ணது, இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அழகாக எழுதியிருக்காரு இந்த பாடலில். இந்த ஆறு முகம் எப்படி வந்ததுன்னு தெரியும்ல உங்களுக்கு? சின்னதாக ஒரு குறிப்பு. ஈசனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறி எழுந்தது, பறந்து சரவண பொய்கையில் விழுந்து ஆறு குழந்தைகள் தோன்றினர். அவர்களை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். இந்த ஆறு குழந்தைகளை ஒன்றிணைத்தது பார்வதி தேவியார். ஆறு திருமுகங்களும் திருமுகங்களும் பன்னிரு தோள்களும் அழகிய சிறு திருவடிகளும் கொண்ட இந்த ஆறுமுகன் இப்படிதான் தோன்றினார். அந்த ஆறுமுகனை வாரி அணைத்து முத்தமிட்டார் உமாதேவியார். இதுதான் இந்த ஆறுமுகனோட வரலாறு. இந்த ஐந்து திருமுகங்களும் ஈசனின் திருமுகங்கள். இந்த ஈசனின் திருமுகங்கள் பரத்தை கொடுக்கின்றது. உமாதேவியாரின் ஒரு திருமுகம் இன்னொன்று, ஐந்தும் தேவியாரின் திருமுகம் ஒன்றும் சேர்ந்து ஆறு முகங்களாக காட்சியளிக்கிறார். உமாதேவியார் அந்த ஒரு திருமுகம் இகத்தை கொடுக்கிறதாம். ஆக ஆறு முகங்கள் ஒருங்கே இணைந்து இக பர சுகத்தை கொடுக்கின்றது, சௌபாக்கியத்தை அருளுகின்றது என்கின்றனர் ஆன்றோர்கள். ஆன்றோர்களுடைய வாக்கு என்ன? இக பர சுகத்தை கொடுக்கின்றதாம் இந்த ஆறு முகங்களும். சிவனுடைய ஐந்து முகமும் தேவியின் ஒரு முகமும் சேர்ந்து இக பரசுகத்தை கொடுக்கின்றது திருமுகனின் திருமுருகனின் அருளால், ஆறு முகத்தின் அருளால் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இப்போ பாடலை பார்க்கலாம். ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்று. ரொம்ப சுலபமாக இருக்குல்ல இந்த பாடல். மயில் மேலே ஏறி விளையாடுறார் முருகர் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஏறத்தக்க மயில் மீது ஏறி தன் திருவிளையாடல்களை செய்தது ஒரு முகம். இதான் அர்த்தம் அதுக்கு. இந்த ஏறு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நாலு அர்த்தம் இருக்கும்.
ஏறு அப்படின்னா காளைன்னு ஒரு அர்த்தம். காளை மாட்டுக்கு ஏறுன்னு தான் பேர். காளை மாடு யாரு? சிவனின் வாகனம் இல்லையா? அதை விடை அப்படின்னு ஒரு சொல்லுவோம். எங்கே கேள்விப்பட்டிருக்கோம் விடை? ஞானசம்பந்தர் தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவென் மதிசூடி, அவரோட முதல் பாடல் இல்லை, விடை ஏறியோர். இந்த விடைங்கிறது காளை மாட்டை குறிக்கிறது. இங்கே ஏறு, ஏறுங்கிறது காளை. விடை ஏறி அப்படிங்கிறது வந்து என்னன்னா உயரமான அப்படின்றது. இந்த ஏருக்கு உயரமானன்னு ஒரு பொருள் இருக்கான். மலை மீது ஏறுதல், சில மலை ஏறுதல்னா என்ன பண்ணுறோம்? உயரமான இடத்துக்கு போகிறோம்னு அர்த்தம். இந்த மலை ஏறுதல்னா அதான் அர்த்தம். ஏறுங்கிறது உயரமான அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கான். பஸ்லெல்லாம் சொல்லுவான்ல, மேலே ஏறு மேலே ஏறு, படிக்கட்டில் நிற்காத மேலே ஏறு. அந்த ஏறுங்கிறது உயரமான இடத்துக்கு வருதல் அப்படிங்கிறது ஒரு பொருள். அடுத்த ஏறு அப்படிங்கிறதுக்கு என்னென்னா போர் அப்படிங்கிற ஒரு பொருளாம். போர் அப்படின்னா சண்டை செய்கிற யுத்தம், அதுக்கு ஏறுன்னு பேராம். போர் வாகனம் எது அப்போ? மயில். போர் வாகனமான மயில் மீது ஏறி அப்படிதான் அர்த்தம். சரியா? அது அப்படி இல்லாமல் உயரமான மயில் மீது ஏறி இப்படிலாம் வச்சுக்கலாம். அடுத்த ஏறு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் ஆண், ஆண் என்று அர்த்தம். முருகரோட வாகனம் எது? ஆண்மயில் தானே. தொகை விரித்து ஆடும் ஆண்மயில். அதான் ஆறு. ஆண்மயில் மீது ஏறி விளையாடும் முகம் ஒன்று. ஏறுங்கிறதுக்கு இத்தனை பொருள் சொல்கிறாங்க. ஏறு மயில் ஏறி அவருடைய திருவிளையாடல்கள் செய்தது. யுத்த காலத்தில் அவர் எப்படியெல்லாம் அவருடைய திருவிளையாடல்களை செய்தார்? மயில் மேலே ஏறி தானே. ஆக இது ஒரு முகம். இரண்டாவது முகம் என்ன? ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. ஈஸ்வர் சிவனே ஞானி. ஞானியான அப்பாவுக்கு ஞானமொழியான பிரணவ பொருளை உபதேசித்த முகமாம் இரண்டாவது முகம். மூன்றாவது முகம் என்ன? கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று. கூறும் அடியார்கள், உன் திருப்புகழை கூறும் அடியார்களின் இருவினைகளையும் தீர்த்து வைப்பதும் இந்த திருமுகம்தான். மூணாவது மூணாவது முகம். அடியார்களுடைய வினைகள், முன்வினை, செய்த வினைகள் எல்லாத்தையுமே தீர்க்கிறது யாரு? இந்த மூணாவது முகமா. அடுத்தது குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. குன்றுங்கிறது இங்க என்ன? மலையை குறிக்கும். அதுவும் என்ன மலையை குறிக்கும்? கிரௌஞ்ச மலையை குறிக்கும். கிரௌஞ்ச மலையை எப்படி வேல் ஊடுருவி பாய்ந்தது அப்படின்னு வேல்மாறல்ல சொல்லுவார். கிரௌஞ்ச மலையை ஊடுருவும்படியாக வேல் ஏவியதும் இந்த திருமுகம்தான். இந்த நாலாவது திருமுகம் என்ன பண்ணிது? கிரௌஞ்ச மலையை தொலைச்சி எடுத்துருச்சு, பொடி பொடியாக்கிடுச்சு. அந்த முகம் இதுதான். அடுத்த முகம் மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்று.
மாறுபடு சூரர்கள், உனக்கு எதிரியான முரப்பட்ட அசுரர்களை வதைத்து அழித்த முகம் இந்த முகம். ஆறாவது முகம் என்ன? வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. மாறிலா வள்ளி வாழ்க அப்படிதானே பா சொல்லுவோம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லாம் அப்படிதானே பாடுவோம். அந்த மாறிலா வள்ளியை நாம் எப்படி வணங்குறோம்? அடிதொட்டு வணங்குறோம் இல்லையா? அந்த வள்ளியை மனம் புணர மணந்து ஒன்று கலந்த ஆசை முகமும் அந்த ஆறாவது முகம். ஆறாவது முகம் என்ன? வள்ளியை மனம் புணர்ந்த முகம், ஆசை முகம். ஆக ஆறு முகமும் ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று சொல்றார். ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். இந்த ஆறு முகமும் ஒரு ஒரு பொருள் கொடுக்கிறது. அந்த பொருளை நீ அருள வேண்டும். மேலே ஆறுமுகமான பொருள்னா என்னென்ன பார்த்தோம்? என் உள்ளமாகிய மயிலின் மீது ஏறி விளையாடியும், ஏறு மயில் ஏறி அப்படின்னு தானே சொல்றாரு. அந்த மயில் என்பது என்னுடைய உள்ளம், என்னுடைய உள்ளத்தில் வந்து ஏறி விளையாடுக. இதுதான் முதல். இரண்டாவது ஈஸ்வரோட ஞான மொழி இல்லையா? ரெண்டாவது என்ன சொல்றாரு? எனக்கு குருவாக வந்து உபதேசித்தருள். எப்பா உங்க அப்பாக்கெல்லாம் போய் உபதேசம் பண்றியாப்பா? எப்பா எனக்கு வந்து உபதேசம் பண்ணக்கூடாது, நான் மரமண்டை, சரியான மரமண்டை, எனக்கு வந்து உபதேசம் பண்ணலாம்ல. ஆக இரண்டாவது முகத்தை கூப்பிடுகிறார், எனக்கு உபதேசம் செய்வாயாக, குருவாக வந்த குருவாய் வருவாய், குருவாக வந்து எனக்கு அருள்வாயாக அப்படிங்கிறார். மூன்றாவது கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் பலங்கும். எல்லாருடைய வினைகளை தீர்ப்பாய் இல்லை, திருப்புகழ் பாடுறவங்க எல்லாருடைய வினைகளையும் தீர்க்கிறியப்பா, என்னோட வினையும் கொஞ்சம் வந்து தீரம்பா. இதுதான் மூணாவது. நான்காவது குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. இந்த வேலு எதெல்லாம் தொலைச்சுது? என் மாயா பாசங்களை உன் வேலால் ஊடுருவி ஒழித்து வருளுக. இந்த மாயை வந்து என்ன மும்மா ரொம்ப பண்ணுதுப்பா. இந்த மாயையை என்னால் ஜெயிக்கவே முடியல. மகமாயை, அந்த மாயையை என்னால் ஜெயிக்க முடியல. உன்னோட வேலாலே அதை குத்தி கிழிச்சிடு, பொடி பொடியாக்கிடு. இதுதான் நாலாவது. ஐந்தாவது மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று. இந்த சூரர்கள்லாம் வெளியே இருந்த சூரர்கள்லாம் ரொம்ப தொம்பு தொம்புன்னு போட்டு தும்சம் பண்ணியே எனக்குள்ள நிறைய சூரர்கள் இருக்கிறார்கள். அந்த அசுரர்கள் யார் யார்? அகங்கார மமக்கார மலங்கள் தான் அந்த அசுரர்கள். யாரு? அகங்கார மமக்கார மலங்கள் அப்படிங்கிறார். என் அகங்கார மமகார மலங்களை வதைத்து அடக்கி, அதை வதைத்து அடக்கி கொடுப்பா. என்னால் அதை ஜெயிக்க முடியல, என்னால் அந்த அகங்காரத்தையும் ஜெயிக்க முடியல, மமக்காரத்தையும் ஜெயிக்க முடியல. அதெல்லாம் என்ன ஆட்டி படைக்கிறது. ரொம்ப மமதை ஜாஸ்தியாக வருது, ஆணவம் ஜாஸ்தியாக வருது. இந்த அகங்காரத்தை ஒழிக்க வல்ல பெறான் நீ தான்.
ஆக மாறுபடு சூரரை வதைத்தோம்னா எனக்குள்ளே இருக்கிற அந்த சூரர்களை வதைத்து கொடப்பா, என்னை மனிதனாக மாற்று. மனுஷனாக மாற்றின பிறகு என்ன வேணும்? வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. உன்னுடைய வள்ளியை நீ எவ்வளோ ஆசையா காதல் மனம் புரிந்து கொண்டாய். எனக்கு ஒரு அருளை கொடு. என்ன மனுஷனா மாத்தினல்ல, எனக்கு அன்பு கொடுத்தல்ல, என்னையும் உன்னோட சேர்த்துக்கோ, என்னையும் உன்னோட சேர்த்துக்கொள். இந்த ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். இதான் சொல்றார். இந்த ஆறு வேண்டுதல்கள் வைக்கிறார். ஒன்னொன்றுத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்று சொல்கிறார். நீ என்னோட மனசுல ஏந்து வந்து உட்காரு, என்னோட மயில் மனதான மயில் வந்து உட்காரு, எனக்கு ஞான உபதேசம் செய்யி, என்னோட வினைகளை தீர்த்து விடு, என்னோட என்னது மாயைகளை உடைத்தெரித்து விடு, என்னோட அகங்கார மமகாரங்களை வதைத்து ஒழித்து விடு, என்னை என்னை அன்புடன் உன்னோட சேர்த்துக்கொள். இப்படி தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கேட்குற அருணகிரியார். இதெல்லாம் எங்கே கேட்குறாரு? ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. நீ எங்கே உட்காந்துருக்க ஆதி அருணாச்சலம்? என்ன மொத முதல்ல என்ன கவனிச்சியே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பார்த்தல்ல, அந்த ஆதி பழைய முத முதல்ல என்னை பார்த்த இடம் ஞாபகம் இருக்கா? அருணாச்சலம், திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கோயில் கொண்ட கம்பத்து இளையனாரே, உன் ஆறுமுகங்களாலும் எனக்கு கருணை புரிவாக என்று மனமுருக பாடி அருள்கிறார் அருணகிரியார். Thank you.